காலையில் எல்லோரும் டீ காஃபி குடிக்கும் பழக்கம் இருக்கும். இது வேண்டாம் என்று கூறவில்லை. ஆனால் இதைவிட ஒரு அற்புதமான பல நன்மை தரக்கூடிய பானங்கள் இருக்கின்றன. அவை என்ன என்பது தொடர்பாக தான் இந்த ஒரு காணொலியில பார்க்க போகின்றோம். அதில் ஒன்றுதான் இந்த திராட்சை நீர். இந்த நீரை தொடர்ந்து தினமும் குடிப்பதன் மூலம் சில நாட்களில் உங்களுடைய உடலில் நீங்கள் பல மாற்றங்களை உணரலாம். உலர் திராட்சையில் சர்க்கரைகள், விட்டமின்கள், மேலும் பல நார்ச்சத்து தாதுக்கள், பாஸ்பரம், இரும்புச்சத்து, மெக்னீசியம், கால்சியம் போன்றவை நிறைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே இந்த திராட்சை நீரால் உடலுக்கு என்ன பயன்கள் இருக்க போகிறது என்பது தொடர்பாகத்தான் இந்த ஒரு காணொலியில பார்க்க போகின்றோம். திராட்சைகள் நார்ச்சத்துக்கான நல்ல ஒரு மூலமாகும். இதன் நீர் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை நீக்கி, குறிப்பாக இந்த செரிமான பிரச்சனைகளை நீக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த திராட்சை நீர் கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்களை சுத்தம் செய்ய உதவுகிறது. இது உடலில் இருந்து நச்சுக்கூறுகளையும் நீக்கி அதன் மூலம் உடலை உட்புறமாக சுத்தப்படுத்துவதாக கூறப்படுகின்றது. இது தவிர இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலிலிருந்து ஃப்ரீ ரேடிக்கல்களை நீக்கி முகப்பருவை குறைத்து சருமத்திற்கு இயற்கையான ஒரு பளபளப்பை கொடுக்கும். திராட்சையில் பொட்டாசியம் மற்றும் இரும்புச்சத்து போன்ற கூறுகள் உள்ளன. எனவே இதை ஊற வைத்து தண்ணீரில் குடிக்கும் போது இரத்த அழுத்தத்தை சீராக வைத்திருக்கவும் இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் இந்த ஒரு நீர் உதவக்கூடியதாக இருக்கும் என்று கூறுகின்றனர். அதிகாலையில் உலர்ந்த திராட்சை நீரை குடிப்பது உடலுக்கு உடனடி சக்தியை தரும் என்று சொல்லப்படுகிறது. இதில் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் மற்றும் ஃப்ரக்டோஸ் போன்ற சேர்மானங்கள் தான் இந்த ஒரு சக்தியை உடலுக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்றது.